வாயை வச்சுக்கணும். உங்க குடும்பத்துக்கு பஞ்சாயத்து பண்றதே பெரும் போராட்டமாகுது. கம்முனிருமா, பெண்களை அடிக்கூடாது ஐயா. இப்ப நான் கொடுத்தாங்கிற நான் யாரு?
காவல்கார புறம்போக்கு.
புறம்போக்கா தான் சுத்தி கண்டேன், அனாதையா சுத்தி கண்டேன். எனக்கு கணக்கு வேலை போட்டு கொடுத்தீங்க, கல்யாணமும் பண்ணி வச்சுங்க.
என்ன பண்றது?
ஏதோ உங்க புண்ணியத்துல 2 பசங்க ஐயா, 2 பொம்பளை பசங்க.
ரெண்டு பசங்களா? பொட்ட பசங்களா?
ஏ பொம்பளை பசங்க, குழந்தை மலை மலை வளர்ந்துச்சுங்க.
பொம்பளை பசங்களா?
பிறந்த முடி எடுக்கணுமே, காது குத்துறமே அப்படின்ட்டு நேரா போய் பத்திரிக்கை வச்சேன்.
ம் ஆ பெரியவங்களை பார்த்து வைக்கணும்.
முதல்ல பத்திரிக்கை யாருக்கு வைக்கணும்? எங்க மாமனார் மாமியாருக்கு எட்டுமே வச்ச ஐயா.
ம் நல்ல மரியாதை.
அவங்களும் காது குத்துக்கு வந்தாங்க. ஆடா தட்டு வச்ச வச்சாங்க பாரு எங்க மாமியார் வீட்டுல. எங்க ஊரு அப்படியே அசத்து போச்சு.
கனகே
எல்லாம் நம்ம நடந்துக்கிட்டு பொறுத்தாங்க. அப்பப்போ பொட்டாட்டி அடிச்சு அடிச்சா செய்வாங்களா அதெல்லாம்?
என்னடா சொல்ற? நான் ஒரு திருவாணி முகத்தை கூட வாங்கி வர சொல்லடா பாவி.
வாங்கலனா கூட நீ பாட்டு இஷ்டு போட்டு அடிச்சுக்கிறியா? மனுஷாடு கும்பிரிக்குது. என்ன ஒண்ணு ஆகி போச்சுன்னா யாரு பொறுப்பே?
தட்டு வச்சு வச்சாங்களா?
கனகமில்ல, நீ தெய்வமா எனக்கு.
நீ அழக்கூடாதுமா, நீ அழக்கூடாது.
பாத்துக்க,
நான் இருக்கும்போது நீ
அந்த முத்து மாரியம்மனே, முத்து,
எதனா நான் சொன்னாலும் கோவம் வருது. கட்டின ஆம்பளை காலை தொட்டு கும்பிடல ஒரு நாளும் அவன் காலை 4 வாட்டி தொட்டு கும்பிட்றான்.
பேசுறது நியாயம் அதனால தொட்டு கும்பிடுறாங்க.
நீ பேசுறது
அந்த முத்து மாரியம்மனே நேர்ல பாக்குறது போலக்குதுப்பா.
அப்படியே இருமா, அப்படியே இரு. தட்டு வச்சு வச்சாங்க பாரு, எங்க ஊரு அசத்து போச்சு ஐயா.
என்ன சொல்ற?
ஆமாங்க.
எவ்வளவு தட்டு வச்சாங்க? நான் 2000, 3000, 3500.
அதை விட அதிகம், அதை விட அதிகம், அதை விட அதிகம்.
அதுக்கு மேல ஓட்டில் இடம் இல்லடா.
ஆடா தெருவில் வச்சாங்க உனக்கு ஏயா?
சரி, எங்க ஒன்று வச்சாங்க விடு.
5 5 தட்டு வச்சாங்க.
ம் எத்தனை தட்டை?
5 5
5 தட்டு வச்சு வச்சாங்களா? 5 தட்டு வச்சு
தட்டு வச்சுக்க காரி முயிரிய. 2 பசங்களுக்கு நகை எவ்வளவு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன ஒரு 2 சவரம் போட்டிருப்பாங்க.
2 பசங்களுக்கு சேர்த்து கால் சவர வச்சாங்க.
கால் சவரம் வச்சாங்களா? கால் சவரம்
கால் சவர வச்சாங்களே, கால் சவர.
மானமல்லடா உனக்கு.
மாமியார் வீட்டுல கால் சவர எட்டாந்து வச்சாங்க. என் பொண்டாட்டி அடிச்சு அனுப்புனா அதான் மனுஷன், அதான் ஆம்பளைங்க.
ஏ நீ
பொம்பளை வந்து கை நீட்டி அடிக்கக்கூடாது. அந்த கால் சவர நகை எடுத்தாந்து வைக்கிறதுக்கு எங்க போய் 5 பைசா வட்டி வாங்கினாங்களோ, 10 பைசா வட்டி வாங்கினாங்களோ, ஆட்டை வித்தாங்களோ, மாட்டை வித்தாங்களோ, அண்டா வித்தாங்களோ, குண்டா வித்தாங்களோ, ஏரி வேலைக்கு போய் அந்த துட்டு போடாத காடு எடுத்து போய் எங்களா உட்காந்து வந்தாங்களோ, அவங்க கஷ்டம் அவங்களுக்கு தெரியும்.
ம் ஐயோ ஏ ஆ
யாரையும் நம்ம குறை சொல்லக்கூடாது ஐயா.
கணக்கு மாமியா விட்டு ஆட்டை வைத்தாங்களோ மாட்டை வைத்தாங்களோ நிலத்தை வைத்தாங்களோ சேதனை செய்ய சொன்ன சரி.
என்ன? ஆமா,
இந்த ஏரி வேலை செஞ்சு கூலி வேலை செஞ்சு கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லடா சாமியா. அவ்வளோ கஷ்டமாதே ஏரி வேலை.
ஏரி வேலை அவ்வளோ கஷ்டமா?
ம் நான் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து வரேன்.
என்ன ஊர்ல இருந்து வர? என்ன யார் நீ பையன் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வர? போய் பாருங்க, நம்ம தாய்க்குள்ளெல்லாம் ஏரி வேலையில எவ்வளவு ஜென்மத்தை ஒடிக்கிறாங்க தெரியுமா? அப்படியே ரத்தத்தை, அப்படியே ரத்தத்தை வேர்வையா சிந்துறாங்க ஐயா, ரத்தத்தை வேர்வையா சிந்துறாங்க.
வேர்வே வயிற்று வர்றாங்களா?
அதுக்கு முன்னையாவது 10 மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு.
ஏ
இப்ப காலைல 6 மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துறாங்களாம்.
6 மணிக்கு
வீட்டுல போட்டதுக்கு எடுக்க ஆள் கிடையாது.
கிடையாது
ஆம்பியாக்காரன் எழுத நான் பக்கத்துல, பசங்க எழுத பக்கத்துல, மூஞ்சி கூட கைவிட்டு கிடையாது.
கிடையாது. ம்
காலையில எழுந்த உடனே போட்டா எடுத்துட்டாங்களா,
அடே
அப்படியே பேய் மாரி போய் நிக்குதுங்க ஐயா. 6 மணிக்கு போட்டா எடுத்துட்டு 8 மணிக்கு கெட்டபுற மம்பி எடுத்துக்கிட்டு ஏறி உள்ள இறங்குனாங்கண்ணா 6 மணி நேரம் கட்டப்பறி போட்டு இட்டுக்கிறாங்க.
அவ்வளோ கஷ்டமாவா?
அரைபாண்டு மண்ணு தேரலாங்க.
அது எத்த மாதிரி ஏறிக்கிற மேல கொட்டுறாங்க.
கொட்டிட்டு ஏறிக்கிற கீழே மரத்து நாயில் எங்கடா இருக்குதுன்னு பாக்குறாங்க.
நெகில
பொம்னாட்டுக்கு தனித்தனியாக உக்காத்து கிடையாது.
எவரா அடிச்சுடா.
10 பேருக்கு ஒரு குரூப்பு.
20 பேருக்கு ஒரு குறிப்பிடா போ.
இப்ப 20 பேரா?
ம் போச்சா?
4 குடும்பம் நாசமா போச்சு போ. உக்காந்துக்கிட்டு மரத்து நாயில பொம்னாட்டுக்கு வாயை வச்சுக்கிட்டு சும்மாக்குறாங்களா?
நான் தான் பேசுவாங்க.
இவன் அவனை வச்சுக்கிறானாட்டி, அவன் இவனை வச்சுக்கிறானாட்டி, இதெல்லாம் உக்காந்து சொல்றாளே, அவன் எவனை வச்சுக்கிறானாட்டி.
இதான் ஏறி வேலை நடக்கிறது.
ஏரி வேலை தான் ஓடிங்குது.
அவ்வளோ கஷ்டப்பட்டு செய்யறாங்க. ஆமா கனகே, நான் உன்னை கேள்விப்பட்டேன், நீ அண்ணி ஏறி உள்ளதான் செய்றீங்களாமே.
ஓ நானும் அன்னி ஏரி உள்ள செய்யல, மதுவண்டை செய்யறோம்.
மொத்த வேண்டியா
வந்து கும்பலை பார்த்துட்டு போங்க. ஏரி வேலை செய்யறாங்கன்னா ஏரி உள்ள செய்யறாங்களாம்.
வேலையை சொன்னம்பா. சரி,
அப்படிலாம் கஷ்டப்பட்டு எடுத்தா செஞ்சாங்க. அவங்க சக்தி முடிஞ்சுது, அவங்கள போய் குறை சொல்லக்கூடாதுங்க.
ரொம்ப கஷ்டம்டா.
காது குத்து சிறப்பாக முடிஞ்சுது, அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க ஐயா.
முடிஞ்சு போச்சு.
நான் என்ன பண்ண தெரியுமா?
ஏ என்ன செய்த?
நேரா வீட்டு உள்ள போய் ஒரு கட்டுப்படி பேக் எடுத்து அந்த 5 தட்டு வச்சு அந்த பேக்கில் போட்டு கால் சவர் நகையை அதே டப்பாவில் போட்டு என் மண்டாட்டி கூப்பிட்டு குழந்தை குழந்தை வயசான காலத்தில் உங்க அப்பா அம்மா எங்கெல்லாம் போய் கஷ்டப்பட்டு ஏத்தா செஞ்சாங்களோ அவங்க கஷ்டம் நமக்கு நேத்துக்கு இது எட்டு போய் அவங்க கிட்டே கொடுத்துரு, எங்க வாங்கினாங்களோ அவங்க கொடுத்துட்டோம் அப்படின்னு பஸ் பேருக்கு 100 ரூபாய் கொடுத்தா ஐயா.
பெரிய மனுஷன் ஆட்டாடா. மனைவிட்ட
உடனே என் மண்டாட்டி என்ன பார்த்து ஓன்னு அழ ஆரம்பிச்சான்.
ஏண்டா அழுவுறா?
என் மேல இருக்கிற பாசங்க, மாமா நான் எந்த ஜென்மத்துல புண்ணியம் பண்ணணும், எனக்கு தெய்வமாத்த கணவனா வந்து அமைஞ்சிருக்கிறியே, இந்த காலத்துல மாமனார் மாமியார் சொத்து நமக்கு வேணாம், எட்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டு சொல்றியே, நீ தெய்வம் மாமா தெய்வம்.
ஐயோ, பார்த்தாடா
கணக்குமில்ல. ஐயோ என் சாமி.
நான் இருக்கிறேம்மா, நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நீ அழாத, நீ சாச்சி சாச்சி அழிவாது, நான் இருக்கிறேம்மா. என் மண்டாட்டி என்ன சொன்ன தெரியுமா? மாமா மாமா இது எட்டு போய் கொடுத்துட்டு நான் அடுத்த பஸ்ஸுக்கே வீட்டுக்கு வந்துட்டுமா அப்படின்னு என் மண்டாட்டி கேட்டான்.
உன் மேல இருக்கிற பாசம் மனைவி விட்டு பிரிந்து கிடையாது.
நான் என்ன சொன்னேன் தெரியுமா?
ஏ ம்
ஒன்னும் அவசரம் இல்லம்மா, இது எட்டு போய் கொடுத்துட்டு உங்க ஆத்தா வீட்டுல உக்காச்சிரு, நம்ம 2 பசங்களுக்கு 5 சவரம் எப்ப செய்யறாங்களோ அப்ப நீங்க வந்தா போதும், அது வரை உங்க ஆத்தா வீட்டுல இரு அப்படின்னு நான் சும்மா அனுப்பல,
ஐயோ பாவி.
நான் செய்தா
நான் கட்ட தாலி ஆத்துக்கு அனுப்பிச்சேன். ஏ ஏ என்னய்யா அறுத்து விட்ட கோழி சொல்ற மாரி துள்ளி கிடக்குற, இவ்வளவு தூரம் சொல்லியும் பொண்டாட்டி அடிக்கலாமா? நான் அச்சுனா என் பொண்டாட்டி நான் அச்சுனா ஏன் அடிக்கணும்?
ஏண்டா கனகே?
நீ 2 அடி அடிப்ப, அவன் தெருவில் வந்து லபா லபான்னு கத்துவான், போற வரலாம் கூப்பிட்டு தமால் தமால் சாத்துவான், அவன் வந்து பஞ்சாயத்து பண்ணான். உனக்கு ஆண்மை இல்லை, வீரம் இல்லை, வசதி இல்லை, தெருவால வந்து போனா தோட்டால 10 பேர் வருவான்.
ஏய் ஏய்
நான் ரோஸ்காரம்பா, என் பொண்டாட்டி தாலியை அறுத்துக்கணும் அமிச்சேன், எல்லாரும் நம்மள மாதிரி இருப்பாங்களா?
கணக்கு பிள்ளை கேட்டடியே. ஏய், கொப்பன் என்ன சொன்னான்?
இன்று முதல் எனக்கு மகளும் இல்லை, நான் உனக்கு தந்தையும் இல்லை என்று எடுத்து உரைத்து விட்டாரே.
கொப்பன் சொன்னால இப்ப நான் சொல்றேன், என்று முதல் இந்த ஜமீன் கோட்டைக்கு நீ மகாராணி கிடையாது, எனக்கு மனைவியும் கிடையாது, உனக்கு நான் கணவனும் கிடையாது.
ஆமாங்க. என்னங்க என்னங்க அப்படி சொல்லாதீங்க. எனக்கு யாரு இருக்கு?
வீதி வீதியாக சென்று மடியேந்தி பிச்சை எடுத்து பொழைச்சு போன நாய்.
ஐயோ ஐயோ.
ஓடி.
தாலி கட்டிய கணவரை சாட்டை கொண்டு வேட்டையாடி வீதி வீதியா பிச்சை எடுக்க வேண்டும் என்று உரைத்து விட்டார் அம்மா. ஐயோ அட பாவி, அட சண்டாளா, நீ போய் மடியோ, உனக்கு பொல்லாத நோய் வரும், உன் காலில் கட்ட முடியாரோ, நீ நல்லா இருப்பியா, நீ நாசமா போவோம்.
நான் தான்மா, நான் தான், நான் தான். மொத்த ஓட்டு எனக்கே போடுங்க.
என் வயிறு எரிதாடா பாவி, என் வயிறு எரிதாடா. என் பொட்டாட்டி தாலி அறுத்துட்டு ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிட்டேன், என் பொட்டாட்டி தாலி அறுத்துட்டு ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிட்டுட்டு சொல்ல.
மேப்பில் வருது.
ராஜாட கை தட்ட அடிச்ச நாள் இல்லையாடா.
நான் உனக்கு நல்ல தம்மா பண்ணிக்கிறேன்.
ஐயோ நல்லதா ஐயா, பொய்யா மொய் மாதிரி எங்க இருப்பாரு எங்க ஐயா? ஐயா நமது நீலந்தாங்கல் கிராமத்துல ஒரு ஓரமா வீடு கட்டி விட்டுருங்க.
ஓ,
எல்லார் குடும்பத்தையும் பிரிச்சு வச்சு வேடிக்கை பாப்பா, உன்னை மாத்தி வந்து வந்து மாறிக்கிட்டு போவோம்.
நீலந்தாங்கல் கிராமத்துல ஓரமா ஊடா?
வானான்றாங்க அவங்களாம்.
ஆ, என்னம்மா வானான்றீங்க?
வானா.
ஐயா கோயில் இருக்கிற சிலையை எடுத்துட்டு ஏன் சிலையை வைக்கலான்னுக்கிறாரு.
ஐயோ தாயே அம்மா, மகா முத்து மாரி அம்மா, என்னை போல் நீ ஒரு பெண் தானே அம்மா.
அம்மா ஓடி அம்மா,
நல்லா இருந்த குடும்பத்தை பிரிச்சு வச்சு வேடிக்கை பார்க்கிறானே தாயே மகா முத்து மாரி அம்மா, இவனை எப்படி மாறிக்கணும் பூடியோ, இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ, நீ தாண்டி பாத்துக்கணும், நீ தான் பாத்துக்கணும் தாயே.
முத்துமாரி அம்மாண்ட சொல்லிட்டு உடனே வாட்ஸ்அப்ல அனுப்பிடுவா.
என்ன சிரிக்கிறீங்களா? நானோ நீங்க கூட சிரிக்கிறீங்களா?
இது என்ன வம்பாக்குது? என் பொண்டாட்டி நகை வாங்கியாந்துட்டு நான் கட்டின தாலியை அறுத்துக்கு நம்ம சொன்னேன். உங்க வீட்டுக்காரர் உன்னை அடிக்க சொன்னா, ஓடியாது ஓடியாது வலிக்க சொன்னா, நாட்டை விட்டு போக சொன்னா.
பாருங்கம்மா பாருங்க.
அதுக்காக அம்மா முத்துமாரி அம்மா தாயே, இந்த கிராமத்துல உனக்கு கோலாகலமா திருவிழா செஞ்சாங்களே, நல்லா இந்த குடும்பத்துல காலடி எடுத்து வச்சு குடும்பத்தை ரெண்டா பிரிச்சுட்டானே, கலக்கார பாவி நல்லா இருப்பானா, நாச்ச பத்து போடுவானா, காலையில போகும்போது வண்டியில மாட்டிக்கிட்டு சாவானா, இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ?
டேய் சக்தி உள்ள தெய்வமாடா.
ஓ
இன்னைக்கு நாடகம் நடக்கிறதுக்கு காரணமே அந்த ஆத்தாவுடைய அருள் தாண்டா. ஆமாடா பாவி, டே சண்டாளா.
ஆஞ்சநேய பெருமான்.
ஆமாண்டா டே, நல்லா இருந்த குடும்பத்தை பிரிச்சுட்டாடா பாவி. டே தொட்டிக்காலா, டே தொட்டிக்காலா, டே குள்ள பையா, டே பிரித்தூர் ரமேஷ், எங்க வாழ்க்கை அழிச்சுட்டாடா.
போற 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 வாழைப்பழம். இன்னைக்கு நீ குமுறல் வாங்கணும்னு மேப்பில் வருது.
டே ஆத்தா உனக்கு கூலி கொடுத்தே தீர்வால் தீர்வால் தீர்வால்.
கொடுக்கட்டுமா? 22 தேதி ஆகுது. இப்போ ஒன்றும் செலவு இல்லை. 1ஆம் தேதிக்கு மேலே தான் செலவுக்குது. என்ன 1ஆம் தேதிக்கு மேலே ஒன்றும் அக்கௌண்ட்டில் போட்டு விட்டோம். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. மா முத்துமாரி அம்மா எப்படா கூலி கொடுக்கட்டும். நாடகம் முடிச்ச உடனே ஐயா வந்து சொல்லி அம்போகத்தை கொடுக்க ஏற்பாடு பண்ணு.
குறையே வைக்க மாட்டாங்கடா.
ரைட்டு.
என் முகத்துல பிடிக்காத பாவி. ஐயோ பாக்கட பிடிக்கல பாவி. போடா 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 டேய் சண்டாளா. ஐயோ பூச்சாடி. ஆளு எப்படிங்கிற மாதிரி துண்டு புட்டு தோள மாட்டோம், எதிர் விட்டு போட மாட்டோம்.
எதிர்விட்டு மோளம் எட்டு போய் அடிச்சு கீசிடுங்க.
என் முகத்துல பிடிக்காதடா சண்டாளா.
ஏதோ நம்மளால முடிஞ்சது.
ஐயோ நல்ல புண்ணி வேண்டாம் நீ அம்மா.